உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய
சமயத்திலே ஆடு களத்திலே இரண்டாம் இரண்டாம்
தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் திமுக மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு பி எல் சண்முக தேவர் அவரது ராமர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதற்கருமையான ஆட்டம்,
அதுதான் வட மஞ்சி விரட்டா,
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்கின்றது. புண்ணிய பூமியா மஞ்சாமடை மண்ணிலே காலையும் சில சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா, ஒரு காளையா,
துடி துடிக்கின்ற ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
எல்லாரும் ஜோரா சீக்கிரம் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் திமுக மாவட்ட பிரசிடென்ட் மேல பனையூர் கீழ வீடு பி எல் சண்முகம் தேவர் அவரது ராமர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சாமடை மீனாட்சி சுந்தரம் மலையரா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
அனைவர் அடுத்தபடியாக காரைக்குடி மாவட்ட கடை புகழ் கர்ணன் காளையை வாடிவாசல் மாறும் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அதிகார இளைஞர் சேர்வை நினைவாக
மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாள வட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிசாமி குழு வீரர்கள்.
தாங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. அப்போ ஒரு மொபைல் ஒன்று மிஸ் பண்ணிட்டாங்களா? யாரும் எடுத்தா கொண்டு கொடுத்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காளையா ஒரு சோழ சீக்கிர கைதடிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஒன்பது வீரர்களா,
உங்களது கரகோசை ஆக்காம நோக்காம அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
வீரர்கள் என்ற மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சந்தோஷ் ஆட்டி வியாபாரி அஞ்சாமடை சார்பாக ஐநூத்தி ஒன்று, மீனாட்சி சுந்தரம் மலையாள அஞ்சாமடை சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக காரைக்குடி மாவட்ட விவசாயி தீவன கடை பொருள் கர்ணன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அதிகர வேங்கை சேர்வை நினைவாக மத்த மேலாடு
ஏ வல்லாள பட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் புதிய எஸ் கே கண்ணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள் பட்டி
சிவஜீவா சார்பாக கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பண்ணசாமி கோவில் யூ எம் எஸ் ஒயிட் காலை தஞ்சை மாவட்டம் காருடையார் துணையோடு தஞ்சை மாவட்டம் காருடையார் டி என் நாற்பத்தி ஒன்பது அம்மன் குழு இணைந்து களமியம் ஆனந்தன் பாசறை குழு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. உங்களது கரகோசை வீரர்களின் நோக்க மருந்து ஆக்கிரம நோக்கம மல்லி தந்திட வெற்றி பரிசுகளை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வென்ற வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, அவர்களெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
இதற்கு அடுத்தபடியாக காரைக்குடி மாவட்ட விவசாயி தீவன கடை புகழ் கர்ணன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக அதிகாரி வேங்கை சேர்ந்த நினைவாக
மதுரை மாவட்டம் மத்தம் ஏழு நாடு
ஏ வல்லாள வட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு
நொண்டிச்சாமி ஒரு ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்குள்ள வந்துருங்க.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பதினெட்டாம் படி கருப்பர் துணையோடு புதிய எஸ் கே கண்ணன் அவரது கம்பன் காளை.
நேரங்கள் அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் சவுந்தரநாயகம் குழு வீரர்கள். நேரங்கள் நெருங்கி நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா இருந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அணியில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற அனைத்து வீரர்களும் ஊர் ஊர் ஆட்டக்காரர்கள் என்பது பெரும் மகிழ்ச்சி.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பலனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா?
ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வீரர்களே, மாட்டிலே உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்கள். கடைசி பத்து நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேல பனையூர் கீழ வீடு பி எல் சண்முக தேவர் அவரது ராமர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியா மஞ்சமடை மண்ணிலே காலையில் சிறு சிரிக்கின்றது. சிறு சிரிக்கின்ற காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒரு காளையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா, எல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
ஐயாதந்த வீர வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேல பனையூர் கீழ வீடு பி எல் சண்முக தேவர் அவரது ராமர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
களம்
கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா இந்த அணியில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற ஜெர்சி நம்பர் ஜீரோ செவன் மண்ணின் மைந்தர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மேல பனையூர் தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேல பனையூர் கீழ வீடு பி எல் சண்முக தேவர் அவர்கள் ராம ராமர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் மயிலார்கோவில் ஒன்றியம் கொடிக்குளம் கருப்பசாமி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
வரலாற்றை பதிக்க போவது புதுக்கோட்டை மாவட்டமா?
ராமநாதபுரம் மாவட்டமா?
ஏங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா? புதுக்கோட்டை மாவட்டம் திமுக மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு பி எல் சண்முக தேவரது ராமர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது கடைசி நான்கே நிமிடம். கடைசி நான்கே நிமிடங்கள்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி நான்கே நிமிடங்கள். எங்க வீதியா இருக்க ஜோரா சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அடுத்த மாடு கொண்டாடுங்க. காரைக்குடி
காரைக்குடி மாதம் விவசாயி தீவனக்கடை புகழ் கர்ணன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக அதிகார வேங்கை சேர்வை நினைவாக மத்த மேல்நாடு ஏ வல்லாள வட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்கள்.
அண்ணே கொஞ்சம் சவுண்ட் வேணாம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
மூன்று நிமிட ஆட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் திமுக மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு பி எல் சண்முக தேவரவரது ராமர் காளையா, ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிக்களம் கருப்பசாமி குழு வீரர்களா? எங்கப்பா கடுமையான போட்டி. போட்டியா
கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா இன்சூரியா இன்சூரியா பஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா.
ஒன்பது வீரர்களா
வாழ மட்டும் சுத்தி முடியாதேனே,
துண்டு பிடிக்க கூடாது. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். நிமிடம்.
எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுக்கங்க, சுத்தி மட்டும் முடியாதுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, காலையும் சிறந்த காலை,
ஒன்பது வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஒரு காளையா.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்க வால் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் நான் மாத்தி பிடிங்க. நேரங்கள் நெருங்கி
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடங்கள்.
லாஸ்ட் அண்ணே சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட் கீழே உட்கார்ந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஆரவாரம் வேணாம், ஆரவாரம் வேணாம், ஆரவாரம் வேணாம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
ஒவ்வொரு சப்ஸ்டியூட் கீழே உட்கார்ந்துருங்க. நேரங்கள் பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, அருமை வீர நாயகனா, ஐயா தந்த வீரமா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையா, காளையா,
கால ஏர்களா, கால ஏர்களா,
காளையா?
அண்ணே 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 மாட விட்டுருங்க.
மாட்ட. உண்மையிலே சிறப்பான ஆட்டம்,
இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல. பத்தொன்பது நிமிடம் வினாடி.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் வழக்கறிஞர் அன்பு.